கண்ணுதான் கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் எதுக்குன்னு தோணவில்லை. ஏன் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை, ஏன் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி தமிழந்தாங்க. பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி தமிழன் தாங்க. கண்ணுதான் கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் எதுக்குன்னு தோணவில்லை. என் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை, என் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி செல்வந்தாங்க. பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி செல்வந்தாங்க. எத்தனை கோடி அவலங்களை நாட்டு மக்களுக்கு பேச வந்தான். எத்தனை கோடி அவலங்களை நாட்டு மக்களுக்கு பேச வந்தான். ஏ நாடு நகரம் பேர சொன்னா, நாடு நகரம் பேர சொன்னா, எங்கும் ஒலிக்கும் புரட்சி தாங்க, எல்லாம் ஒலிக்கும் புரட்சி தாங்க. எத்தனை கோடி அவலங்களை, எத்தனை கோடி தீமைகளை, எத்தனை கோடி அவலங்களை, எத்தனை கோடி தீமைகளை ஏ நாட்டு மக்களுக்கு பேச வந்தான், நாட்டு மக்களுக்கு பேச வந்தான். உலக புரட்சி செல்வந்தாங்க, உலக புரட்சி செல்வந்தாங்க. கண்ணுதான் கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் எதுக்கு தோணவில்லை. கண்ணுதான் கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் எதுக்கு தோணவில்லை. என் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை, என் நாட்டுக்குள்ள எத்தனை அவலங்களை பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி செல்வந்தாங்க. பேச வந்த தலைவன் தாங்க உலக புரட்சி தமிழன் தாங்க அப்படின்னு ஒவ்வொரு நொடி பொழுதும் உலகங்களை பற்றியும் உலக அவலங்களும் பற்றி பேசுவது புரட்சியாளருடைய கடமை. நாட்டுக்குள்ளே பல கோடி அவலங்கள், குற்றங்கள், மிகப்பெரிய அவமானமான வாழ்க்கைகள், எதிர்ப்புகள், துரோகங்கள், துரோகிகள் போன்ற சில தீமைகள் நாட்டுக்குள்ளே இருக்கின்றது. இதெல்லாம் எகுத்து பேசுவது என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் புரட்சியாளர் என்பது ஏதோ ஒரு சாமானியமான நிலைப்பாடுகள் உள்ளவன் அப்படின்னு செல்வன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. புரட்சியாளர் என்பது உலகத்தில் பல கோடி கலைகள் குரு, இவனுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இருக்காது அப்படின்னு எந்த எழுதி வைக்காமல் லட்சக்கணக்கான பாடல்களை பாடக்கூடியவன் தான் கவிஞன். எந்த ஒரு உணர்வுமே உலகத்தில் அளவு கடந்த சரித்திரமாக மாறும்போது அது புரட்சியாக எழுந்துடும் அப்படின்ற ஒரு புரட்சி நோக்கி பயணிக்கின்றோம். நிறைய இளைஞர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் விவேகத்தினுடைய புரட்சிகளை மலர்ந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் உலகத்துக்காக ஒழிச்சு கொண்டே இருக்கிறது. அதனால் அத்தனை பேரும் இதையெல்லாம் புரட்சியாக மாற்ற வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்ணுமிக்க வேலையில் உலகத்தில் சிந்தனைகளை உங்களுக்காக பேசி கொண்டு வருகிறேன். ulagamaha sakthi ஆன்மீக பக்த கொடிகளே, யூடியூப் சேனல் நண்பர்களே, நிறைய உலக சிந்தனைகளும் வாழ்க்கை சிந்தனைகளும் உலகத்துக்கு புரட்சியாக நீங்கள் தயார் தயார் கொண்டுங்கள். உலக சரித்திரங்கள் உங்களை நேசித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி மாபெரும் சரித்திரத்துக்கு உலகத்தின் நீங்காத காவிய தலைவன் அப்படின்னு சொல்லி ஓம் ஸ்ரீ சக்தி சர்க்குரு டாக்டர் செல்வம் சாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி உலகமெங்கும் வாழக்கூடிய நல்ல நண்பர்களும் பக்த கொடிகளும் ulagamaha sakthi சேனலுடைய நண்பர்களும் எல்லாரும் இதனுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.